போகிறோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். கனவு பலன் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கான டீட்டெயில் சென்ட் பண்ணப்படும்.
இந்த ஐந்து கனவுகள் வந்தால் அலட்சியம் படுத்தாதீர்கள். Welcome to all in one Nandini channel. இது உங்கள் கனவுகளுக்கான சேனல். உங்கள் கனவுல இந்த ஐந்து வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை அலட்சியப்படுத்தாதீங்க. அந்த கனவுக்கான அர்த்தத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான செயல்களை நீங்கள் செய்யும்போது வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள்லேருந்து நம்ம மீள முடியும். நீங்கள் இந்த மாதிரி நிறைய கனவுகள் உங்களுக்கு வருது, அந்த கனவுகளை பற்றி என்கிட்ட நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே நான் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அதுக்கான டீட்டெயிலை சென்ட் பண்ணுறேன். கனவுகள் அது காணப்படும் நேரத்தை பொறுத்தே உடனடியாகவோ அல்லது சில நாட்கள் கழித்தோ பலன் தருவதாக இருக்கும். இவற்றில் நல்ல கனவுகளை விட கெட்ட கனவுகள் மீது தான் நாம் அதிக கனவு செலுத்த வேண்டும் என சொல்லப்படுகிறது. இறை சக்தி அல்லது நம்முடைய முன்னோர் கனவுகள் மூலமாகத்தான் நம்மை தொடர்பு கொண்டு நம்ம முன்னோர்கள் எச்சரிக்கைகளை வழங்குறாங்க அப்படிங்கிறதும் சொல்லப்படுதுங்க. கனவுகளுக்கும் நம்முடைய நிகழ்கால மற்றும் எதிர்கால வாழ்க்கைக்கும் நிறைய தொடர்பு இருப்பதாக சொப்பன சாஸ்திரம் சொல்கிறது. இவற்றில் குறிப்பிட்ட சில கனவுகள் நமக்கு வரப்போகும் பிரச்சனைகள், சிக்கல்கள், கஷ்டங்கள் ஆகியவற்றை முன்கூட்டியே உணர்த்தி நம்மை எச்சரிக்கும் அறிகுறிகளாக கருதப்படுகின்றன. கெட்ட கனவுகள் என நினைத்து நாம் அலட்சியம் செய்யும் சில கனவுகள் நம்முடைய ஆழ் மனது நம்மை முன்கூட்டியே எச்சரிக்கும் ஒன்றாக உள்ளது. அதனால் இது போன்ற கனவுகள் வந்தால் வரப்போகும் சவால்களை எதிர்கொள்ள நம்மை தயார்படுத்தி கொள்வதுடன் நம்மையும் நமக்கு வேண்டியவர்களையும் ஆபத்துக்களில் இருந்து காப்பாற்றிக் கொள்ளலாம். கெட்டது நடக்க போவதை உணர்த்தும் கனவுகளுங்க. பல்விழுவதைப் போல கனவு காண்பது மிகவும் கெட்ட சகுனமாகும். இதுபோல் கனவு வந்தால் நம்முடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் நல் அல்லது நமக்கு நெருக்கமானவர்கள் யாரோ ஒருவரின் மரணத்தை குறிப்பதாகும். அதோடு இது போன்ற கனவுகள் ஆரோக்கியம் அல்லது பொருளாதாரத்தில் ஏற்பட போகும் பின்னடைவை உணர்த்துவதாகும். அதனால் இது போன்ற கனவுகள் வந்தால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும்.
வழிபாடுகள், பரிகாரங்கள் மூலம் இதனால் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து காத்து கொள்ள முயற்சி செய்யலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, உயரமான இடத்தில் இருந்து கீழே விழுவதாக கனவு காண்பது மிக மோசமான கனவாக சொல்லப்படுதுங்க. திடீர் அதிர்ஷ்டம், வீழ்ச்சி அல்லது துரதிர்ஷ்டம், பொருள் இழப்பு ஆகியவை ஏற்பட போவதை குறிப்பதாக இது போன்ற கனவுகள் வந்தால் செய்யும் செயல்கள், செலவுகள் ஆகியவற்றில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வாழ்வில் வீழ்ச்சிகள் ஏற்படாமல் நிலையான தன்மை இருப்பதற்கு உரிய பரிகாரம், வழிபாடுகள் இதெல்லாம் செய்ய வேண்டும். அடுத்தது மூன்றாவது கனவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாம்புகள் அல்லது வேறு ஏதாவது விஷ சந்துக்களை கனவில் கண்டால் அது கெட்ட சகுனமாக கருதப்படுகிறது. தீய சக்திகள் அல்லது எதிரிகள் வாழ்க்கையில் அதிகரிக்கப் போவதை உணர்த்தும் அறிகுறிகள். உடல் நல குறைவு, பொருளாதார நெருக்கடியில் சிக்கிக்கொள்ளப் போவதை குறிக்கும் எச்சரிக்கையாகும். அதனால் கெட்ட விஷயங்கள் ஏற்படாமல் நம்மை காத்து கொள்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இதற்கான சர்ப்ப சாந்தி பரிகாரம் செய்து கொள்வது நல்லது. அடுத்த நான்காவது விஷயம், வீடு தீப்பற்றி எரிவது போல் கனவு காண்பது என்பது மிக மிக மோசமான உண கனவாகும். இது வாழ்வில் மிகப்பெரிய சிக்கலில் சிக்கிக்கொள்ளப் போகிறீர்கள் என்பதை முன்கூட்டியே உணர்த்தும் அறிகுறியாகும். இது குடும்பத்தில் பிரச்சனை ஏற்பட போகிறது, பொருளாதாரத்தில் நஷ்டம் ஏற்பட போகிறது என்பதை குறிப்பதாகும். இது போன்ற எச்சரிக்கும் கனவுகள் வந்தால் உடனடியாக அவற்றை தடுப்பதற்காக நடவடிக்கைகள் இறங்குவது சிறப்பு. இவற்றில் இருந்து தப்பிக்க இறை அருளை பெறுவது அவசியம். ஐந்தாவது கனவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மரணம் ஏற்படுவதாகவோ அல்லது இறுதிச் சடங்கு நடப்பதாகவோ கனவு கண்டால் உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான நபர் ஒருவர் உயிருக்கு உயிரிழக்கப் போவதாக அர்த்தம். அல்லது உறவுகள், வேலை, வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட போகிறது என்று அர்த்தம். வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஏதோ ஒரு சம்பவம் நிகழப்போகிறது என்பதை இந்த கனவுகள் உணர்த்துகிறது. மாற்றத்திற்கு தயாராக வேண்டும் அல்லது கடந்த கால பிரச்சனைகளை எதிர்கொள்ள தயாராக வேண்டும் என்பதே இந்த கனவு உணர்த்துவதாகும். நண்பர்களே, உங்களுக்கும் கம கனவு வந்திருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அல்லது நீங்கள் நேரடியாக உங்கள் கனவுகளை உடனுக்குடனே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி உங்கள் கனவுகளை உடனுக்குடனே தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூ பண்ணுங்கள்.
நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
கால் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஜாதகமும் பார்ப்போங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்களும் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கலாம். நீங்கள் கால் பண்ணும்போதே டீட்டெயில் கேட்டுக்கோங்க.
நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு. இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே அதனுடைய நல்லதோ கெட்டதோ பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிரும். ஒருவேளை நீங்கள் வந்து கனவு கண்ட நேரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இரவு கனவு வருது அப்படின்னா எவ்வளோ நாட்களில் பலிக்குங்கிறத சொல்கிறேங்க. நாம் நள்ளிரவு ஒரு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வருடத்தில் வந்து நல்லதோ கெட்டதோ பலன்கள் இருக்கும். அதே வந்து ரெண்டு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட பலன்கள் ஒரு மூணு மாதத்துல நமக்கு கிடைக்கும். அதே அதிகாலை அந்த மாதிரி நேரத்தில் கனவு கண்டிங்கன்னா அது வந்து உடனே பலிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் வந்து எந்த நேரத்தில் கனவு வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.